இன்றைக்கி நல்ல பழுத்த வாழைப்பழம் வச்சு மேங்களூர் பன் செய்யலாம். இதுக்கு வந்து நல்லா 4 பழுத்த பழம் எடுத்துருக்கிறேன். நல்லா கனிஞ்சிருக்கணும். இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிறலாம். ஒரு பவுலில் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிடலாம். இதுக்கு வந்து ஒரு 250 சீனி கொள்கிற அளவு அரைவாசி சுகர் போட்டுக்கிறேன். அதை போட்டுட்டு இது நல்லா இது பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் தயிர் போட்டு ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கிறலாம். அதோட கொஞ்சம் உப்பும் போட்டு சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிறணும். பண்ணி நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு கடைசியில் என்ன செய்யணும், இதை மைதாவில் தான் செய்ய போகிறோம். இப்போ இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது பெங்களூர் சைடு ஹோட்டல்களில் ஃபேமஸானது. அதனால் இது நல்லா நம்ம வந்து இப்போ இதெல்லாம் நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இதில் இப்போ என்ன செய்ய போகிறோம், ஒரு 1/4 கிலோ அளவு கொள்கிற அளவு கப்பில் ஒரு கப் மைதா போட்டுக்கிறேன். மைதா போட்டு இப்போ இது இதில் உள்ள லிக்யூடு குறையிற அளவுக்கு நான் திரும்ப மைதா போட்டு தான் பிணையணும். இல்லாட்டி அப்படியே கையில் அப்படியே நூல் மாதிரி ஒட்டிக்கிட்டே வரும். இது நல்லா பிணைஞ்சி எடுத்து நல்லா இன்னும் கொஞ்சம் மைதாவும் போட்டு நல்லா அந்த தண்ணி கொள்கிற அளவுக்கு, இந்த லிக்யூட் கொள்கிற அளவுக்கு இதை நம்ம பிணைஞ்சி எடுக்கணும். நல்லா பிணைஞ்சிட்டு இப்படி என்ன செய்யணும், கொஞ்சோண்டு எண்ணெய் பூசிட்டு மேலே ஒரு ஈரத்துணி போட்டு மூடி ஒரு 5 மணி நேரம் வச்சிடணும். 5 மணி நேரம் வச்சிட்ட பிறகு அது திரும்ப எடுத்து பார்த்தோம்னா அது அளவாக அந்த பேக்கிங் சோடாலாம் போட்டிருக்கிறதுனால அது தேவையாக புளிச்சு கரெக்டாக இருக்கும். 5 மணி நேரத்துக்கு மேலே வைக்கலாம். 5 மணி நேரம் வச்சாலே போதும். இப்போ இது என்ன செய்யணும், ஒரு சப்பாத்தியை விட கொஞ்சம் சின்னதாக ஒரு பால் எடுத்து பால்ஸாக பிடிச்சிக்கிறோன்னு எல்லாத்தையும் பிடிச்சி நல்லா ஒரு போர்டில் வந்து மைதா தூவி அதை இதை நல்லா ஃப்ளாட் பண்ணி சப்பாத்தி ரோலரை வச்சு ஃப்ளாட் பண்ணணும். ஃப்ளாட் பண்ணி எடுத்து திரும்ப நம்ம எண்ணெய் சட்டியில் எண்ணெயை வச்சு பொரிச்சுக்கிறலாம். இதை பொரிக்கும்போது இதை நல்லா எண்ணெயை சூடாக்கி போட்டுட்டு எண்ணெயை மேலே ஊற்றி ஊற்றி வச்சோம்னா அது அப்படியே புசு புசுன்னு பொங்கி வந்துடும். இப்படியே நல்லா பொங்கி வந்ததுக்கு பிறகு இதை நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிறலாம். நாங்களாம் சின்ன பிள்ளைகள் காலத்தில் எங்கள் அம்மா இதே இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு இதை வந்து எங்களுக்கு சின்ன சின்ன பால்ஸாக செஞ்சு போண்டா மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இந்த உருவம் தான் வித்தியாசம், ஆனால் டேஸ்ட் ஒன்றா தான் இருக்கும். இப்போ நம்ம இதை செஞ்சுட்டு இதே மாவு மிச்சத்தில் கொஞ்சத்தை எடுத்து நம்ம அந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து இதிலே போட்டு பொரித்து எடுத்துக்கிறலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் செஞ்சு பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்டுக்கிறலாம். இதுக்கு வந்து நல்லா செஞ்சுட்டு இதுக்கு வந்து தண்ணியாக தேங்காய் சட்னி செஞ்சுக்கிறணும். தேங்காய் சட்னி செஞ்சு வச்சுட்டு இது சர்வ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் தொட்டு சாப்பிடும்போது இந்த பால்ஸும் செஞ்சு இதையும் செஞ்சு பார்த்துட்டு எல்லோரும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.